பயிற்சி ஏழு புள்ளி ஒன்றில் ஃபஸ்ட்டு சம். ஒரு உருளையின் ஆரம் மற்றும் உயரங்களின் விகிதம் அஞ்சு is to ஏழு ஆகும். அதன் வளைபரப்பு ஐயாயிரத்தி ஐநூறு சதுர சென்டிமீட்டர் எனில் உருளையின் ஆரம் மற்றும் உயரம் காண்க. ஓகேங்களா? என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு உருளையோட ஆரம் மற்றும் உயரங்களின் விகிதம் அஞ்சு புள்ளி ஏழுன்னு கொடுத்துட்டாங்க. வளைபரப்பு ஐயாயிரத்தி ஐநூறு கொடுத்துட்டு அந்த உயரம் என்ன ஆரம் என்ன அப்படின்னு நம்மளை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ என்ன கொடுத்துருக்காங்க? உய ஃபஸ்ட்டு ஆரம், அடுத்து உயரம். அப்போது ஆர் ஈஸ்ட்டு ஹச்சோட வேல்யூ அஞ்சு ஈஸ்ட்டு ஏழுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா ஈஸ்ட்டில் இருந்துச்சு அப்படின்னா டிவைடில் எழுதிக்கலாம். அப்போது இதுலேருந்து ஆரோட வேல்யூ மட்டும் கண்டுபிடிங்க. அஞ்சு பை ஏழு இன்ட்டு ஹச்ன்னு கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்து உருளையின் வளைபரப்பு கொடுத்துருந்தாங்க இல்லையா? உருளையின் வலை வளைபரப்பு கொடுத்துருக்காங்க ஐயாயிரத்தி ஐநூறு சதுர சென்டிமீட்டர் கொடுத்துருந்தாங்க. உருளையோட வளைபரப்பு நமக்கு என்னென்னு தெரியும்? டூ பை ஆர் ஹச்ன்னு தெரியும் இல்லையா? டூ பை ஆர் ஹச் சதுர அலகுகள்னு தெரியும். அந்த டூ பை ஆர் ஹச்சோட வேல்யூ தான் நமக்கு கொடுத்துட்டாங்க. எவ்வளோ கொடுத்துருந்தாங்க? ஐயாயிரத்தி ஐநூறு அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. இதை அப்படியே அப்ளை பண்ணுங்கள். இந்த ஆரோட வேல்யூ அஞ்சு பை ஏழுன்னு கண்டுபிடிச்சிருக்கீங்க இல்லையா? அஞ்சு பை ஏழு இன்ட்டு ஹச்னு கண்டுபிடிச்சிருக்கீங்களா? அதையும் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே ஹச்சோட வேல்யூ கிடைக்கும். அந்த ஹச்சோட வேல்யூ கொண்டு வந்து ஈக்குவேஷன் ஒன்லேயே அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ ரெண்டு இன்ட்டு பைக்கு பதிலாக இருபத்தி ரெண்டு பை ஏழு, ஆறுக்கு பதிலாக அஞ்சு பை ஏழு into H into H equal to ஐயாயிரத்தி ஐநூறு. ஓகேங்களா? அப்படியே வச்சு அடித்து கேன்சல் பண்ணுறதுனா கேன்சல் பண்ணுங்கள், இல்லைன்னா எல்லாத்தையும் ஒரு சைடாக கொண்டு போயிருங்க. ஓகேங்களா? H into H H squared ஆயிரும். ஐயாயிரத்தி ஐநூறு இன்ட்டு இந்த ஏழு இன்ட்டு ஏழு டிவைடை இந்த சைடு பெருக்கல் இருக்கிறதா சைடு டிவைடில் எழுதுங்க. ரெண்டு இன்ட்டு இருபத்தி ரெண்டு இன்ட்டு அஞ்சு அடிக்கிறதுனா அதனால் பெருக்க வேண்டாம், அப்படியே எழுதுங்க. இப்போ இதை அஞ்சால் அடிச்சிங்க அப்படின்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா ஒன்று ஒன்று ஜீரோ ஜீரோ, இங்கே இருபத்தி ரெண்டு இருக்கிறதுனால பதினொன்றில் அடிக்கலாம். அடிச்சிங்க அப்படின்னா இங்கே அப்படின்னா ஒன்று ஜீரோ ஜீரோ, இங்கே ஒரு பன்னெண்டு பன்னெண்டு ஒரு ப பதினொன்றில் தான் அடிக்கிறீங்க. ஸோ டூ டைம்ஸ் இருக்கும். பதினொன்றில் அடிச்சிங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு டூ டைம்ஸ் இருக்கும். அடுத்து இந்த ரெண்டால் இது ஐ திரும்ப ஐம்ப ஐம்பது கிடைக்கும். திரும்ப ரெண்டால் திரும்ப அடிச்சிங்க அப்படின்னா இருபத்தி அஞ்சு கிடைக்கும். அப்போ ஹச் ஸ்கொயரோட வேல்யூ இருபத்தி அஞ்சு இன்ட்டு ஏழு இன்ட்டு ஏழா இருபத்தஞ்சு எப்படி எழுதலாம்? அஞ்சு இன்ட்டு அஞ்சுன்னு எழுதலாம். அப்போ ஹச்சோட வேல்யூ அஞ்சு இன்ட்டு ஏழு, அப்போ அஞ்சு ஹச்சோட வேல்யூ முப்பத்தி அஞ்சு. ஓகேங்களா? இருபத்தஞ்சு அஞ்சு இன்ட்டு அஞ்சுன்னு எழுதலாம். இப்போ ஹச் ஸ்கொயரோட வேல்யூ இருபத்தஞ்சு அப்படின்னா ஹச்சோட வேல்யூ அஞ்சு, ஏழு இன்ட்டு ஏழு ரெண்டு டைம் இருந்துச்சுன்னா ஒன் டைம் எழுதிப்பீங்க இல்லையா? ஸோ அப்போ ஹச்சோட வேல்யூ நமக்கு கிடச்சிருச்சு. ஓகேங்களா? இப்போ ஹச்சோட வேல்யூ முப்பத்தி அஞ்சு என சமன் ஒன்னில் பிரதியிட ஆரோட வேல்யூ கிடச்சிரும். ஓகேங்களா? ஸோ ஆர் ஈக்குவல் டு அஞ்சு பை ஏழு இன்ட்டு ஹச்சோட வேல்யூ முப்பத்தி அஞ்சு. இதை அப்படி அடிச்சு விட்டீங்க அப்படின்னா அஞ்சு கிடைக்கும். ஸோ ஆரோட வேல்யூ இருபத்தி அஞ்சு. தர்ஃபோர் உருளையின் ஆரம் இருபத்தஞ்சு சென்டிமீட்டர், உருளையின் உயரம் முப்பத்தஞ்சு சென்டிமீட்டர். ஓகேங்களா? வீடியோ இந்த இடத்துல ரொம்ப கேர்ஃபுல்லாக போட வேண்டியது R is to H. Okay, H is to ஆர்னு போட்டிங்க அப்படின்னா இந்த வேல்யூஸ் மாறி வந்துடும். ஸோ சம்மே தப்பாக போயிடும். இதை மட்டும் கொஞ்சம் கவனிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த ஒரு சம் ரொம்ப ஈஸி தான். ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ண அமைக்கி விடுங்கப்பா. tenth maths பயிற்சி ஏழு புள்ளி ஒன்றில் செகண்ட் சம். ஒரு திண்ம உருளையின் மொத்த புறப்பரப்பு ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தெட்டு சதுர சென்டிமீட்டர் ஆகும். அதன் வலைப்பரப்பு மொத்த புறப்பரப்பில் ஆறில் ஐந்து பங்காகும் எனில் இரும்பு உருளையின் ஆரம் மற்றும் உயரம் காணவும். என்ன கொடுத்துருக்காங்க? திண்ம உருளை உருளையோட மொத்த புறப்பரப்பு கொடுத்துட்டாங்க. வளைபரப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த அளவில் ஆறில் அஞ்சு பங்கு அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்படின்னா உருளையோட ஆரம் என்ன, உயரம் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஈஸி. ஃபஸ்ட்டு சம் எப்படியோ அதே மாதிரி சேமஸ் ஒரே மாதிரியே வர மாதிரி இருக்கும். ஆனால் ஈஸியஸ்ட்டாக கண்டுபிடிச்சலாம். ஓகேங்களா? இந்த ஒரு திண்ம உருளையின் மொத்த புறப்பரப்பு, ஓகேவா? மொத்த புறப்பரப்பு ஃபார்முலா நமக்கு என்னென்னு தெரியும்? Two pi R into H plus R சதுர அலகுகள்னு தெரியும் இல்லையா? இதோட வேல்யூ கொடுத்துட்டாங்க. ஓகே, இதோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டு. அதாவது two pi R H plus ஆரோட வேல்யூ ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்படிதானே? இது என்ன வச்சுக்கோங்க, ஈக்குவேஷன் நம்பர் ஒன்றுன்னு கூட வச்சுக்கோங்க. அடுத்து அதன் வளைபரப்பு, வளைபரப்புக்கு ஃபார்முலா தெரியும் இல்லையா? எழுத்துக்கலாம். உருளையின் வளைபரப்பு, வளைபரப்பு என்னது? டூ பை ஆர் ஹெச் சதுர அலகுகள். அந்த டூ பை ஆர் ஹெச் எப்படி இருக்குது அப்படின்னா வளைபரப்பு இந்த two pi r h equal to எப்படி இருக்கா? ஆறில் ஐந்து பங்கு. ஓகேவா? அப்போ அஞ்சு பை ஆறு இன்ட்டு இந்த பங்கு ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டு. இந்த மு அந்த அதாவது இந்த உருளையோட மொத்த பரப்பு இப்போ எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டு இருக்கு இல்லையா? அதில் ஆறில் அஞ்சு பங்கு தான் என்னது அப்படின்னா உருளையோட வளைபரப்பு. ஸோ அஞ்சு பை ஆறு இன்ட்டு ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டு. இந்த அளவில் ஆறில் ஐந்து பங்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அஞ்சு பை ஆறு இன்ட்டு அஞ்சு பை ஆறு சேர்த்துக்குங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ இதை ஆறால் கேன்சல் பண்ணலாம் இல்லையா? இந்த வேல்யூ எப்படி ஆறால் கேன்சல் பண்ணி விடுங்க, என்ன கிடைக்கும்? மூணு ஜீரோ எட்டு, அப்படியே அஞ்சால் பெருக்கிடுங்க, ஜீரோ நாற்பது மூஞ்சு பதினஞ்சு. அதாவது டூ பை ஆர் ஹெச்சோட வேல்யூ இப்போ நமக்கு என்ன கிடச்சிருக்கு அப்படின்னா ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பதுன்னு கிடச்சிருக்கு. இதை கொண்டு போயிட்டு ஈக்குவேஷன் நம்பர் ஒனில் இந்த டூன்னு வச்சுக்கோங்க இதை. ஓகேவா? ஈக்குவேஷன் நம்பர் ஒன் என்ன பண்ணுங்க அப்படின்னா டூ சமன் ரெண்டில் ஒன்றை பிரதியிட எழுதிக்கிங்க வேணாம். ஓகே, அந்த சமன்பாடு ரெண்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒன்றில் பிரதியிட போகிறோம். அப்போ என்ன கிடைக்கும் என்ன கிடைக்கும் கிடைக்கும் பாருங்கள். டூ பை இதை கொண்டு வந்து உள்ளே பெருக்கிங்கம்மா. இதை இந்த டூ பை ஆர் இந்த டூ பை ஆர் உள்ளே போச்சுன்னா என்ன கிடைக்குன்னு ஃபஸ்ட் எழுதிருங்க. டூ பை ஆர்ஹெச் இதை உள்ளே கொண்டு போயாச்சு, plus two pi r square equal to ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டு. இப்போ இந்த டூ பை ஆர் ஹெச்சுக்கு பதிலாக இந்த வேல்யூ போட்டுக்கோங்க. என்ன கிடைக்கும்? ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது ப்ளஸ் டூ இன்ட்டு பைக்கு பதிலாக இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆறு. ஆரோட வேல்யூ கொடுத்துருக்காங்க, கண்டுபிடிக்கணுமா? So r square equal to ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி எட்டு. அப்போது இந்த வேல்யூ பாருங்கள், இருபத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு வச்சுக்கோங்க, அப்படியே இருக்கட்டும், அப்படியே அடிக்கிறது தான். இருபத்தி ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ஆர் ஸ்கொயர் டிவைடு ஏழு ஈக்குவல் டு ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டு ப்ளஸில் இருக்க இந்த வேல்யூ மட்டும் இந்த சைடு கொண்டு போங்க, மைனஸில் வரும் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பதுன்னு. அப்படியே கழிங்க, எட்டு ஜீரோ மூணு முந்நூற்றி எட்டுன்னு கிடைக்குதா? ஓகேவா? இங்கிட்ட என்ன வேல்யூ இருக்குது பாருங்கள். இந்த ஆர் ஸ்கொயரை மட்டும் வச்சுக்கோங்க, இந்த வேல்யூ அப்படியே கொண்டு போயிருங்க. சரி, பெருக்கல் இருக்கிற சரி வந்து என்னவாகும் அப்படின்னா வகுத்தல்ல வரும். இந்த வகுத்தல் இருக்கிறது போனால் பெருக்கல்ல போகும். ஸோ இன்ட்டு ஏழு டிவைடு ரெண்டு இன்ட்டு இருபத்தி ரெண்டு இன்ட்டு ரெண்டு. இந்த இருபத்தி ரெண்டு ரெண்டு இருக்கு இல்லையா, இந்த சரி பெருக்கல் இருக்கிறது சரி அந்த வகுத்தில் வந்துடும். இந்த ஏழு மட்டும் பெருக்கல்ல அந்த சைடு கொண்டு போயிருக்கேன். ஓகேவா? ஸோ இப்போ ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் டு என்ன அடிக்கலாம்? ரெண்டால் அடிக்கலாமா இந்த வேல்யூவா? ரெண்டால் அடித்தா என்ன கிடைக்கும்? ஒன்று அஞ்சு நாலு. திரும்ப இதை ரெண்டாலே அடிக்கலாம். ரெண்டால் அடித்தா இங்கே பதினொன்று, இங்கே அடிச்சிங்க அப்படின்னா பதினாலு ஏழு ஏழு கிடைக்கும் இல்லையா? அந்த பதினாலாவது அடிச்சிங்க அப்படின்னா ஏழு. இப்போ ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் டு ஏழு இன்ட்டு ஏழு. அப்போ ஆரோட வேல்யூ ஏழு. ஓகேவா? இப்போ ஆர் ஈக்குவல் டு ஏழுன்னு கொண்டு போய் எதில் ஈஸியாக அப்ளை பண்ணலாம்? ரெண்டில் அப்ளை பண்ணலாம். ஆர் ஈக்குவல் டு ஏழு என சமன் ரெண்டில் பிரதியிட, ரெண்டில் பிரதியிட்டேன்னா என்ன கிடைக்கும்? டூ பை ஆறுக்கு பதிலாக ஏழுன்னு கண்டுபிடிச்சிருக்கீங்க இல்லையா? இந்த பைக்கு பதிலாக இருபத்தி ரெண்டு பை ஏழுன்னு அப்ளை பண்ணிடுங்க, அடிச்சிடலாம். டூ பைக்கு பதிலாக இருபத்தி ரெண்டு பை ஏழு, ஆறுக்கு பதிலாக கண்டுபிடிச்ச value into h equal to ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது. இந்த ஏழுக்கு இந்த ஏழு அடிச்சிடலாமா? இப்போ என்ன கிடைக்கும்? ஹச் ஈக்குவல் டு ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது டிவைடு ரெண்டு இன்ட்டு இருபத்தி ரெண்டுன்னு கிடைக்கும் இல்லையா? இதை அப்படியே அடிக்கலாமா? ஆல்ரெடி அடித்து உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் அடிக்கிறேன். அடித்தா ஏழு ஏழு ஜீரோ. இப்போ இருபத்தி ரெண்டுனா பதினொன்று அடிக்கலாம், ஈஸியாக இருக்கும். ரெண்டு பதினொன்று அடித்தா இங்கே ஏழு ஜீரோ. இப்போ இதை ரெண்டால் அடிச்சிங்க அப்படின்னா கிடைக்கும் முப்பத்தி அஞ்சு. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் கிடச்சிருச்சுங்களா? அப்படியே எடுத்து எழுதிடலாமா? அடுத்த பேஜ் போகலாம், இங்கே எழுதிடுறேன். இப்போ ஹச்சோட வேல்யூ என்ன கிடச்சிருக்கு அப்படின்னா முப்பத்தி அஞ்சு. ஹச்சோட வேல்யூ என்ன கிடச்சிருக்கு? முப்பத்தி அஞ்சு. ஓகேங்களா? தர்ஃபோர் உருளையின் ஆரம், உருளையின் ஆரம் என்ன கிடைச்சு? ஆரம் ஆறு தானே, ஏழு. இப்போ ஏழு சென்டிமீட்டரா மீட்டரான்னு கொஷினை பார்த்துங்க. என்ன கொடுத்துருந்தாங்க? சென்டிமீட்டரில் தான் கொஸ்டின் கொடுத்துருந்தாங்க. அது சென்டிமீட்டர். அடுத்து உருளையின் உயரம் முப்பத்தி அஞ்சு சென்டிமீட்டர். ஓகேங்களா? ரொம்ப ஈஸி தான். அப்படியே அப்ளை பண்ணி ஆன்சர் கொண்டு வந்துடுங்க. ஓகேங்களா? ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கப்பா. கவனிங்க, டென்த் sum seven point ஒனில் தேர்டு சம். ஒரு உள்ளீடற்ற மர உருளையின் வெளிப்புற ஆரம் மற்றும் நீளம் முறையே பதினாறு சென்டிமீட்டர் மற்றும் பதிமூணு சென்டிமீட்டர் ஆகும். அதன் தடிமன் நாலு சென்டிமீட்டர் எனில் உருளையின் மொத்த புறப்பரப்பு காண்க. ஒளி உள்ளீடற்ற உருளையும் கொடுத்துட்டாங்க. உள்ளீடற்ற உருளை வரைஞ்சாச்சு. ஓகேங்களா? இதோட உயரம், அதாவது ஆரம் நீளம் கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீளம் தேவைப்படாது, நீளம் எல் தேவைப்படாது. உயரத்தை தான் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதை என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நீங்கள் உயரம்னே எடுத்துக்கலாம். ஸோ ஏன்னா நீளம் வந்து எதில் வரும் அப்படின்னா கூம்புக்கு மட்டும்தான் வரும். உள்ளீடற்ற உருளைக்கோ உருளைக்கோ வராது. நீங்கள் ஹச்சுனே அதை கன்சிடர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? என்ன கொடுத்துருக்காங்க? இதோட வெளிப்புற ஆரம், வெளிப்புற ஆரம் அப்படின்னா இந்த பெரிய உருளையோட ஆரம், இதானே வெளிப்புற ஆரம். உட்புற ஆரம்னா இந்த சின்ன உருளையோட ஆரம். ஸோ இதோட வெளிப்புற ஆரம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பதினாறுன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து இதோட தடிமன் கொடுத்துட்டாங்க. இதோட தடிமன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா நாலு மீட்டரா நாலு சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? இப்போ நமக்கு என்ன தெரியணும்? கே இது உள்ளீரற்ற உருளை அப்படின்னாலே கேபிட்டல் ஆர் ஸ்மால் ஆரோட வேல்யூ தெரியணும், ஹச்சோட வேல்யூ தெரியணும் இல்லையா? இப்போ நமக்கு கேபிட்டல் ஆரோட வேல்யூ கொடுத்துட்டாங்க. ஆனால் ஸ்மால் ஆரோட வேல்யூ கொடுக்காம என்ன கொடுத்துருக்காங்க? தடிமன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா நாலுன்னு கொடுத்துருக்காங்க. இதோட வேல்யூ அளவு நாலு. இது டோட்டலாக பதினாறு அப்படிங்கிறப்போ இந்த ஆரம் வேணும் அப்படின்னா என்ன பண்ணிடலாம்? இந்த பெரிய ஆரத்துலேருந்து இந்த குட்டி வேல்யூ மைனஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த வேல்யூ கிடச்சிரும் இல்லையா? அப்போ ஸ்மால் ஆரோட வேல்யூ என்னவா இருந்திருக்கும் அப்படின்னா பன்னெண்டு. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதோட வெளிப்புற ஆரம் அப்படிங்கிறப்போ வெளிப்புற மரம் சென்டர்லேருந்து வெளிப்புற அந்த பெரிய கோளத்தோட ஆரம். ஓகேங்களா? அதோட வேல்யூ அளவு பதினாறு. இதோட தடிமன் பன்னெண்டு நாலு அப்படிங்கிறப்போ இந்த சின்ன ஆரம் என்னவா இருக்கும் அப்படின்னா இதுலேருந்து இது மைனஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடச்சிரும். ஓகேங்களா? இப்போ தெரிஞ்ச வேல்யூ எடுத்து எழுதிங்க. கேபிட்டல் ஆரோட வேல்யூ பதினாறு சென்டிமீட்டர். அடுத்து ஸ்மால் ஆரோட வேல்யூ பன்னெண்டு சென்டிமீட்டர். இந்த தடிமன் தேவைப்படாது. அடுத்து ஹச்சோட வேல்யூ பதிமூணு சென்டிமீட்டர். ஓகே, இப்போ ஈஸியாக இருக்கும் கண்டுபிடிக்கிறது. என்ன கண்டுபிடிக்கணும்? உருளையின் மொத்த புறப்பரப்பு. உருளையின் எழுதிக்குங்க, உருளையின் மொத்த புறப்பரப்பு. நான் ஊனான்னு போட்டிருக்கேன், நீங்களும் ஊனா போடுறீங்க. உருளையின் எழுதிக்கோங்க. ஓகேங்களா? மொத்த புறப்பரப்புக்கு என்ன formula? Two pi R plus R. Two pi ஆருக்கு இடத்துல கேபிட்டல் ஆர் ப்ளஸ் ஸ்மால் வரும். இங்கே வந்து கொஞ்சம் சேஞ்சஸாக மைனஸ் ஆர் வரும், ஞாபகத்தில் வச்சுங்க. ஓகேங்களா? சதுர அலகுகள் இதில் அப்படியே அப்ளை பண்ணிங்கன்னா ஆன்சர் அவ்வளோதான். டூ இன்ட்டு பைக்கு பதிலாக என்ன போடுவீங்க? இருபத்தி ரெண்டு பை ஏழு R plus R, capital R plus small ஆரோட வேல்யூ அப்படியே ஆட் பண்ணிடுங்க. இங்கே ஒரு பன்னெண்டு பதினாறுனா இருபத்தி எட்டு. ஓகேங்களா? இன்ட்டு Into capital R minus small r. Capital R minus small R கிடைக்கும் நாலு. இதுலேருந்து இதை கழிச்சிங்க அப்படின்னா நாலு. ஸோ நாலு ப்ளஸ் பதிமூணு ஸ்ட்ரைட்டாகவே போட்டுறவா? நாலு ப்ளஸ் பதிமூணு, இது அப்படியே கேபிட்டல் ஆர் மைனஸ் ஸ்மால் ஆர்னு இருக்குது. ஸோ பதினாறில் பன்னெண்டு போயிடுச்சு அப்படின்னா நாலு. ஓகேவா? நாலோட இந்த ஆரத்தை கூட்டிக்கணும். ஸோ பதினேழு. ஓகேங்களா? ஆறு ஏழு நான்கு இருபத்தி எட்டு. என்ன கிடைக்கும்? அப்படியே பெருக்கி எழுதுனா ஆன்சர் நாற்பத்தி நாலு. நாற்பத்தி நாலு இதில் படிக்கலாம் பாருங்க. இருபத்தி ரெண்டு இன்ட்டு நாலு எண்பத்தி எட்டு. எண்பத்தி எட்டுனா எண்பத்தி எட்டு இன்ட்டு நாலு நூற்றி எழுபத்தி ஆறு இன்ட்டு பதினேழா? இப்போ நூற்றி எழுபத்தி ஆறு இன்ட்டு பதினேழு போட்டு பாருங்க, என்ன கிடைக்கும்? ஏழால் போட்டிங்கன்னா ஆறு நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ஒம்பது, மூணு, பன்னெண்டு, ஆறு ஏழு ஒன்று. ஸோ ரெண்டு ஒம்பது ஒம்பது ரெண்டு. ஸோ என்ன கிடைக்கிது? ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு சென்டிமீட்டர் ஸ்கொயர். ஓகேங்களா? தர்ஃபோர் உருளையின் மொத்த புற பரப்பு சென்டிமீட்டர் ஸ்கொயர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸ்கொயர் கண்டிப்பாக போட்டுருணும். ஓகேங்களா? ரொம்ப ஈஸி, இதில் எதுவுமே கிடையாது. இந்த சம் ரொம்ப ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டு போங்க. Thank you.